சேர்த்துருக்கேன். கடலை மாவில் கட்டிகள் இருந்ததுன்னா நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்கணும். முக்கால் கப் கடலை மாவுக்கு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்கணும். ஆப்ப சோடா சேர்த்தா தான் நல்லா உப்பி வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டு இதில் ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கெட்டியான மாவாக இதை வந்து பிசையணும். இது வந்து நல்லா கெட்டியான மாவாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியான மாவாக இதை கலந்து எடுத்துடலாம். இப்போ மாவு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கெட்டியான மாவாக கலந்து எடுக்கணும். மாவோட பதம் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும், சரியாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இதுக்கு மேலே கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை கொதிக்க விடணும். ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா பாகு பதம் வர்றதுக்கு டைம் எடுக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லோ ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கேசரி பவுடர் வேணாலும் ஒரு பிஞ்சு போல் சேர்க்கலாம். நான் இந்த மாதிரி லிக்விட் எல்லோ ஃபுட் கலர் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ஒரு கம்பி பதம் வந்துடும். இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங் வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வைக்கணும். லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால நமக்கு சர்க்கரை பாகம் வந்து கெட்டியாகாமல் இருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் இதில் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். ஒரு கம்பி பதத்தில் இது இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம பூந்தி வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் ஓட்டை உள்ள கண் கரண்டி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் இந்த மாவை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம பூந்தி மாதிரி ரெடி பண்ணி எடுக்கணும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பூந்தியாக விழும். உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் குட்டி குட்டியாக கையில் கூட சின்ன சின்ன பூந்தியாக கூட போட்டு எடுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் ஓட்டை உள்ள கண்கரண்டியில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லா பூந்தியும் இதே மாதிரி நான் வந்து பொரித்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சுகர் சிரப்பில் வந்து சேர்க்கணும். சுகர் சிரப்பை திரும்பியும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஹீட் பண்ணணும். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பொரித்த பூந்தி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா போதும், நமக்கு வந்து நல்லா கெட்டியாயிரும். நம்ம நல்லா கெட்டியான உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை ரொம்ப நேரம் குக் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து கெட்டியாக தொடங்கும் போது இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் கடைசியாக சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இப்போ இந்த அளவு கெட்டியானால் போதும், நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடணும். ஃபேனுக்கு கீழே ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டால் போதும், நல்லா உதிரியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா கிறிஸ்பியான பூந்தி வந்து ரெடி ஆகிட்டு. இந்த பூந்தி மிட்டாயை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். சூப்பரான கிறிஸ்பியான பூந்தி மிட்டாய் ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு உள்ளே நல்லா ஜூஸியாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நம்ம வந்து கரண்டி யூஸ் பண்ணியே ரொம்ப சிம்பிளான பூந்தி மிட்டாய் வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.